ஆக்கினை நின்று அகற்றி விட்டார். இனி ஆக்கினைக்கு ஏதுவான எதுவும் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை. இன்றைக்கு உங்கள் சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டது. இயேசுவின் ரத்தம் உங்கள் ஆக்கினைகளை அகற்றிவிட்டது. பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. செப்பனியா 3:15 கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி. அன்புக்குரியவர்களே, ஆக்கினை அல்ல, ஆக்கினைகளை அகற்றி. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய ஆக்கினைகள் இருந்தன, இருக்கின்றன. ஆண்டவர் நீதி நியாயம் நமக்கு செய்ய வேண்டுமேயானால் ஆக்கினைக்குள்ளாக தான் தீர்க்க வேண்டும். அவ்வளவு அநியாயம், அவ்வளவு பாவம், அவ்வளவு குற்றங்கள். ஆனால் கல்வாரி சிலுவையில இயேசு தம்முடைய ரத்தத்தை சிந்தினதினால் நமக்கு வர வேண்டியிருந்த ஆக்கினை அல்ல, ஆக்கினைகளை அகற்றி விட்டார். இன்றைக்கு சொல்லுகிறேன், ஆக்கினைகள் அகற்றப்பட்டாயிற்று. ரத்தத்தினாலே நம்மை கழுவி ஆக்கினை நின்று அகற்றி விட்டார். இனி ஆக்கினைக்கு ஏதுவான எதுவும் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை. இன்றைக்கு உங்கள் சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டது. இயேசுவின் ரத்தம் உங்கள் ஆக்கினைகளை அகற்றிவிட்டது. இன்னும் விடுதலையாக்கி அனைத்து நின்று பாதுகாத்து பத்திரமாக வைத்துக் கொள்வார். God bless you.